ஜானகி சந்தியா சீரியலில் இப்போ ஒரு எக்ஸ்ட்ரானரியான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. விசிஎன் சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்குறலாம் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் பேச வந்து மோட்டிவேட்டாக இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஜானகியும் மாயாவும் கை கோத்துக்கிட்டு அப்படியே வந்து ஒத்துமையாக வந்து வந்துகிட்டு இருக்காங்க. பெரியப்பா கிட்ட நீங்களே இதை கொடுத்துருங்க, நான் வந்து கோயில் பிரசாதத்தை ஏன் முன்னாடி கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக பெரியப்பா வந்து சாப்பிட மாட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன பண்ணுறது, உன்னை ஒரு காலத்தில் தலையில் தூக்கி வச்சு தாங்க தாங்கன்னு தாங்கினாப்புல. அவருக்கு முடியாமல் இருக்கிறப்ப இந்த வீட்டில் எல்லா பொறுப்பையும் நான் கண்டிப்பாக மாயா கிட்ட தான் கொடுப்பேன்னு சொன்ன மனுஷன் இப்போ உன்னை பார்த்தாலே அவர் கோபமாக இருக்கார். எனக்கு என்ன சொல்கிறேன்னு தெரில. முதல்ல பெரியப்பா வந்து மனசு மாறட்டும், அப்புறம் பேசிக்கலாம்னு சொல்லிட்டு மாயா மாட்டுக்கு மாடிக்கு வந்து போக ஆரம்பிச்சிடுறாங்க. சீனு வந்து ரொமான்டிக்காக வந்து பேசிகிட்டு இருக்காங்க மாயா கூட. அப்பன்னு பார்த்து, ஏங்க கோயிலுக்கு போயிட்டு வந்தாங்க, நீங்கள் இந்த சாமி பிரசாதத்தை எடுத்துக்கணுங்கிற மாதிரி நம்ம ஜானகியம்மா வந்து பேசுகிறாங்க. சரிம்மா வச்சுட்டு போ அப்படின்னு சொன்னோன்னே வாசலில் பூ விற்கிறவங்க வந்திருக்காங்க. பூ வாங்குறதுக்காக வந்து போகிறாங்க. நம்ம ஜானகியம்மா முளை எவ்வளவுமா அப்படின்னு சொல்லும்போது, உங்கள் வீட்டிலலாம் நான் என்னத்தம்மா கேட்க போகிறேன், நீங்களா பார்த்து சொல்ல மாட்டீங்களா அப்படின்னு சொன்னோன்னே ஒரு பத்து பழம் பூ வாங்கிட்டு அப்படியே வந்து சாமி கிட்ட முன்னாடி ரூமில் வச்சுட்டு அப்படியே திரும்பி வாசலுக்கு வந்து போகிறாங்க. சரி நம்ம சாப்பிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல மூடியை வந்து திறக்கிறாங்க. திறந்து பார்த்த உடனே நம்ம ரகுராமுக்கு சந்தேகம் வருது. இருப்பினும் இந்த குடும்பமே ஒற்றுமையாக ராசியாக இருக்குது, நம்மளால் எந்த விதமான சண்டையும் சச்சரவும் வேணாம், நம்ம மனசு கொஞ்சம் கொஞ்சமாக வந்து மாற்றிக்கணும், நம்ம கோவப்படுறதுனால இந்த குடும்பத்தோட நிம்மதியை வந்து கெட்டு போகுது, எல்லாரும் ஒத்துமையாக இருக்கணும்னு முடிவு பண்ணுறாங்க. அந்த இடத்துல ரகுராம் அப்பன்னு பார்த்து அவங்க மாட்டுக்கும் ஒவ்வொரு வாயாக எடுத்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. புவனேஸ்வரி வீட்டுக்கு பசுபதி போகிறாங்க. ஆனால் என்னென்ன ஆச்சு, இந்த வாட்டி எதுவும் தோத்து போக வாய்ப்பில்லை. அப்படியா நான் சொல்கிறேன்? ஆமாம்மா, நிச்சயம் நம்ம ஜெயிச்சிருவோம்மா, ஜெயிச்சிருவோம். உங்களுக்கு மாயா மேலே சந்தேகம் எதுவும் வந்துச்சா? அதுவும் உங்கள் மேலே நிச்சயம் வரத்துக்கு வாய்ப்பு இல்லைம்மா. கடைசி வரைக்கும் நம்ம ஆளுங்க வந்து அவங்க பின்னாடியே தான் போயிருக்காங்க. போய் பார்த்ததுல அவங்க சொந்த கதை சோக கதை தான் பேசுனாங்க தவிர அவங்களுக்கு சந்தேகமே வரல. அப்படியான நாளைக்கு தெரியும் அந்த வீட்டில் யார் இருக்கா யார் இல்லைன்னு. கண்டிப்பாம்மா அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க. கார்த்திகிட்ட இந்த விஷயத்த சொல்லணும்னு சொல்லிட்டு ஃபோன் அடித்து கார்த்திகிட்ட வந்து பேசுகிறாங்க. டேய் நம்ம சாதிக்க போகிறோம்டா அப்படின்னு சொன்னோன்னே உங்கள் அத்தை தான் பேசுகிறாங்க, பேசுப்பா சீக்கிரம்னு அப்படியே பேசிட்டு கொடுத்துட்றாங்க. ஜானகி என்கிட்ட வந்து சவால் விட்டல, அதுவும் உன் புருஷனுக்காக, நிச்சயம் பாரு எங்கள் அத்தையும் அப்பாவும் மாஸ் பண்ணிட்டாங்க அப்படின்னு கார்த்தி ஒரு பக்கம் யோசிச்சுட்டு இருக்கிறப்ப ரகுராம் மாட்டுக்கும் வித்தியாசம் தெரிஞ்சாலும் அப்படியே அவங்க மட்டும் கண்டினியூவாக சாப்பிட்டுட்டு அப்படியே உட்காந்துட்டு இருக்காங்க. அவங்களுக்கு லைட்டாக வந்து என்னமோ மாதிரி இருக்குது. உடனே வந்து ஜானகி கிட்ட சொல்லணும்னு சொல்லிட்டு எந்திரிக்கிறாங்க. ஃபோனெல்லாம் இருக்குது, அதை தட்டி விட்றாங்க அந்த இடத்துல. அப்போன்னு பார்த்து ஜானகி வந்து யதார்த்தமாக என்ன ஆச்சு இவர் இப்படி நிற்கிறாரே அப்படின்னு சொல்லும்போது, வாயில் வந்து கை வச்சுருக்காங்க. என்னங்க ஆச்சு, என்னங்க சொல்லணும் அப்படின்னு சொல்லும்போது கையெடுத்து ஜானகி கிட்ட காட்டும்போது அவங்களுக்கு வித்தியாசம் தெரிஞ்சிருது அந்த இடத்துல. என்னது ஜானகிக்கு ஒன்றும் புரியல. வேக வேகமாக வராங்க. என்னங்க ஆச்சு என்னங்க ஆச்சுங்கிற மாதிரி கேட்ட உடனே அப்பன்னு பார்த்து மாயா இங்கே ஓடிவா ஓடிவான்னொன்னே சிவராமன், மாயா, பத்மா, பார்வதி எல்லாரும் வராங்க. என்னங்க ஆச்சு அப்படின்னு சொல்லும்போது கையை காட்டுறாங்க அந்த இடத்துல நம்ம ரகுராம் அந்த தூக்குவாளியை இதில் தானா அப்படின்னு சொன்னோன்னே உடனே என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லும்போது சீனு முதல்ல என்ன பண்ணுறேன்னா அப்படியே கொஞ்சம் தோண்டு இந்த பாத்திரத்தை உள்ளே வச்சுட்டு மூடிட்டு வந்துரு அப்படின்னு சொன்னோன்னே சரி நான் பார்த்துக்கிறேன், அதுக்கு முன்னாடி வண்டி எடுங்கன்னு சொல்லி மணி வந்து மாதம் வந்து வண்டி எடுக்கிறாங்க. ரகுராமை வந்து கூட்டிகிட்டு அப்படியே வந்து போய்கிட்டே இருக்காங்க. எனக்கு என்ன சொல்கிறதுனே தெரியல அப்படின்னு சொல்லி ஜானகி வந்து ஃபீல் பண்ணிகிட்டே இருக்காங்க. இது எல்லாத்துக்கும் காரணம் என்ன ஏதுன்னு தெரியலையே, நம்ம குடும்பத்தில் யார் அவன் இப்படியெல்லாம் பண்ணி வச்சதுன்னு சிவராமன் வந்து யோசிச்சுட்டு இருக்கிறப்ப விடுங்க எதுவாக இருந்தாலும் அப்புறம் பேசிக்கலாம், சீனு முன்னாடி அவங்க எல்லாரும் போயிட்டு இருக்காங்க, நம்ம பைக்கில் வந்து போனோம், என்ன ஆச்சு மாயா, உனக்கு எதுவும் தெரியுதா? தெரியலப்பா, என்ன நடந்திருக்கு ஏது நடந்திருக்குன்னு ரகுராம போய் பார்ப்போம், அதுக்கப்புறம் எதுவாக இருந்தாலும் பேசிக்கலாம்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்கிறப்ப பத்மாவும் பார்வதியும் யோசிக்கிறாங்க, இதுதான் சரியான சந்தர்ப்பம், நம்ம ஜெயிக்கிறதுக்கான நேரம் வந்துருச்சு, ஆனால் அண்ணனுக்கு ஏன் இப்படியெல்லாம் நடந்திருக்கு ஒன்றும் புரியலையேன்னு சொல்லி அவங்களும் ஒரு பக்கம் பாட்டமாக தான் இருக்காங்க. நம்ம ரமணி பாட்டி இருக்காங்களே அவங்க வந்து ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. எல்லாரோட கண்ணும் நம்ம மேலே தான்ப்பா இருக்குது. ஏன்னா இங்கே இப்படியெல்லாம் நம்ம குடும்பத்தில் ஒரு விஷயம் நல்லது நடந்தால் பின்னாடியே வரிசையாக வந்து நம்மளை கஷ்டப்படுத்தணுன்னே ஒன்று ஒன்றா வந்துகிட்டு இருக்கு. சாமிகிட்ட வேண்டி இப்போ தான் பரிகார பூஜை எல்லாம் பண்ணி முடித்து ஜானகி கழுத்தில் தாலி கட்டணும். அப்படி இருக்கும்போது எப்படி இதெல்லாம் நடக்க வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. மகாலிங்கம் இந்த விஷயத்தை வந்து கேள்விப்படுறாங்க. ஏன்னா பத்மாவும் பார்வதியும் அவங்களுக்கு வந்து சொன்னோன்னே ஏங்க சந்தோஷமான விஷயம் நடந்திருக்குங்க அப்படின்னு புவனேஸ்வரி வீட்டில் மகாலிங்கம் வந்து சந்தோஷப்படுறாங்க. என்ன ஆச்சு, நம்ம நினச்ச மாதிரியே ரகுராம் இப்போ எப்படி இருக்காருங்கிற விஷயத்த மகாலிங்கம் அவங்கள்ட்ட சொல்கிறாங்க. அண்ணா ஒரு பெரிய பர்த்டே கேக் வந்து வாங்குங்கண்ணே, இன்றைக்கி என்னோட பிறந்த நாளை கொண்டாடியே தீரணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதுக்காக தான் ஆசைப்பட்டுக்கிட்டு இருந்தேன். நான் அன்னைக்கு கொண்டாடலான் இருந்தப்ப ஜானகி வந்தால இன்றைக்கி நம்ம செமையாக வந்து கொண்டாடிடலாம் அப்படின்னு சொன்னோன்னே, சூப்பர்மா நீங்கள் போட்ட சவாலில் ஜெயிக்க மாட்டீங்கன்னு நினச்சேன், ஆனால் ஜெயிச்சு காட்டுவீங்கன்னு நினச்சி கூட பார்க்கல. பரவாயில்ல, நம்ம எல்லாம் ஜெயிச்சிட்டோம் மகாலிங்கம், இது கிடைக்காத ஒரு நாள், இத்தனை நாளுக்காக தான் நம்ம காத்துக்கிட்டு இருந்தோன்னு புவனேஸ்வரி வந்து பேசிகிட்டு இருக்காங்க. எனக்கு நிம்மதியாக இருக்குங்க. இனிமேட்டுக்கு சாருமதியை அந்த வீட்டுக்கு மருமலை ஆக்குறதுல எனக்கும் பிரச்சனையே இல்லைங்க, நான் ஜெயிச்சிட்டேங்கன்னு சொல்லி மகாலிங்கமும் வந்து சந்தோஷமாக வந்து இருக்காப்புல அந்த இடத்துல. அப்போன்னு பார்த்து நம்ம ஜானகி ஒரு இடத்துல கொண்டு வந்து ரகுராமை விட்டுறாங்க. அவங்க எல்லாரும் வந்து ரகுராமை வந்து பார்த்துட்டு இருக்காங்க. ஜானகி ஃபீல் பண்ணிகிட்டு இருக்காங்க. என்னங்க ஆச்சு, என்ன பிரச்சனைன்னு ஒன்றும் புரியலையே, நாங்கள் எதுவாக இருந்தாலும் பார்த்து சொல்கிறோங்கிற மாதிரி அவங்க சொல்லிட்டு அவங்க மாட்டுக்கு போகிறாங்க. வீட்டில் இருக்கிற எல்லாரும் வரிசையாக அந்த ரூம் வாசலில் வந்து நின்றுட்டு இருக்காங்க. என்ன செய்யறதுனே தெரியாமல் நிற்கிறாங்க.
நம்ம மாயாக்கும் ஒன்றும் புரியல. மாயா எல்லா விஷயத்துலையும் நீ தான் கெட்டிக்காரியாக இருப்பல்ல, அப்படி இருக்கும்போது என்ன மாயா நடந்திருக்கு, எனக்கு ஒன்றும் புரியல அப்படின்னு சொல்கிறப்ப அவங்க ஏதாவது சொன்னால் மட்டும்தான்டா தெரியும். ஆனால் பெரியப்பா கடைசியில் இந்த தூக்குவாளியை தான் வந்து சொல்லிகிட்டு இருந்தார், இதுக்கு பின்னாடி என்ன இருக்குன்னு நம்ம கண்டுபிடிப்போம்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க மாயா அந்த இடத்துல. இப்போ மாயா என்ன பண்ணுவா அப்படின்னு சொல்லும்போது மாயா இதுக்கான காரணத்தை தேடிக்கிட்டு இருப்பா. அவளால் காரணத்தை தேடி கண்டுபிடிச்சா கூட இதுக்கெல்லாம் உண்மையான அர்த்தம் நம்மளை தேடி வரவே முடியாது. அண்ணே இப்போ ஜானகியை நேரில் வந்து பார்க்கணுன்னு தோணுது. இந்த விஷயம் எல்லாருக்கும் வந்து தெரியட்டுமா? தெரிஞ்சதுக்கப்புறமேட்டுக்கு நம்ம நேரில் போய் பார்ப்போம். அதுக்கப்புறமேட்டுக்கு நம்மளும் வந்து கஷ்டப்படுற மாதிரி யோசிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. சரிங்க, நீங்கள் சொல்கிறதெல்லாம் வாஸ்தவம் தான், பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம்.